வணக்கம், இது tamilwinனின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறப்புரிமை ரத்து சட்டமூலத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகும் மொட்டு கட்சி. நாட்டின் பாதுகாப்புக்கு ஆயுதப்படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு, சபாநாயகர் மன்றில் சமர்ப்பிப்பு. பாகனை உதைத்த ஜானை சுழட்டி அடித்த காட்சி, பெரகரவில் திடீரென குழப்பம், தலைதெறிக்க ஓடிய மக்கள். சோமரத்தின ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அனுர அரசின் ஆட்சிக்கு ஆகப்பெரும் கறை, தென்னிந்திய இயக்குனர் கௌதமன் தெரிவிப்பு. கொலை குற்றவாளி சோமரத்தினவுக்கு உயிர் ஆபத்து ஏற்பட்டால் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி. திருகோணமலையில் தன்னார்வ தொண்டர் நிறுவன ஊழியர்கள் படுகொலை நினைவேந்தல். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் புதிதாக 5 எலும்பு கூடுகள் மீட்பு. இலங்கையிலேயே நிலத்துக்கு கீழ்தான் உண்மைகள் பலவும் புதைக்கப்பட்டிருக்கின்றன, எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதியின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் வகையில் வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்துக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம் என srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். srilanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு விடுதலை புலிகள் அமைப்பை மகிழ்விப்பதற்காக இந்த சட்டமூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்காக மாத்திரம் நாங்கள் போராடவில்லை, எதிர்கால ஜனாதிபதிகளுக்காகவும் தேசியத்துக்காகவும் இந்த சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இந்த அரசாங்கம் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்படுகிறது. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க ஆட்சிக்கு வந்த எதிர்வரும் மாதத்துடன் ஒரு வருடம் நிறைவடைய உள்ள நிலையிலும் கடந்த அரசாங்கங்களை மாத்திரம் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் கடந்த அரசாங்கத்தின் பொருளாதார மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை மாற்றமில்லாமல் நிறைவேற்றுகிறார். 2029ஆம் ஆண்டு நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். அப்போது தற்போதைய செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் பதிலளிக்க நேரிடும் என்றார். நாட்டின் பாதுகாப்புக்காக ஆயுதப்படைகளை அழைப்பதான விசேட உத்தரவு ஒன்றை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க பிறப்பித்தார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்தின இன்றைய தினம் சபைக்கு அறிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 அத்தியாயம் 40 கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெரகரா ஊர்வலத்தில் கலந்து கொண்ட ஜானி ஒன்று திடீரென பாகனை மிதித்து தள்ளி அட்டகாசம் செய்துள்ளது. இந்த சம்பவம் மாத்திரை தேவினுவர பெலி பெரகராவில் நேற்று மாலை இடம்பெற்றது. தேவினுவரவில் உள்ள உத்பல வர்ண ஸ்ரீ விஷ்ணு தேவாலாவின் மூன்றாவது ஊர்வலம் நேற்று மாலை கோலாகலமாக இடம்பெற்றது. குறித்த ஊர்வலத்தில் பானுகா என்ற ஜானை திடீரென பாகனை மிதித்து தள்ளி சரிந்து வீழ்ந்ததை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜானை திடீரென பாகனை மிதித்து தள்ளியதுடன் ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களையும் தாக்க முயற்சித்துள்ளது. இதனால் அங்கிருந்த சிறியவர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் அலறியடித்து அங்குமிங்குமாக ஓடிச் சென்றனர். குறிப்பிட்ட சில நிமிடங்களாக பாகனை கட்டுப்படுத்த முடியாமல் ஜானை பாகன்கள் திணறினர். பின்னர் பலத்த போராட்டத்துக்கு மத்தியில் ஜானையை கட்டுப்படுத்தி அங்கிருந்து கொண்டு சென்றனர். குறித்த காட்டு ஜானை தாக்கியதில் ஜானை பாகன் ஒருவர் காயமடைந்து மருத்துவ சிகிச்சைகளுக்காக மாத்தறை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அனைத்து ஜானைகளையும் அகற்றி ஊர்வலத்தை நடத்த ஏற்பாட்டாளர்கள் நடவடிக்கை எடுத்தனர். அதன் பின்னர் பெரகரா ஊர்வலம் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிருஷாந்த் படுகொலை வழக்கின் குற்றவாளியாக தற்போது சிறையில் இருக்கும் ராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அனுர அரசாங்கத்துக்கு ஆக பெரும் கரையாகவே அமையும் என தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ் பேரரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான கௌதமன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக தேவை ஏற்படும் சூழலில் சர்வதேச விசாரணைக்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி கொலை வழக்கின் குற்றவாளியாக ராணுவ சிப்பாய் சோமரத்தின ராஜபக்ஷ தனது மனைவி ஊடாக இலங்கை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். இவ்வாறு அவர் தெரியப்படுத்தியதன் மூலம் சிறையில் இருக்கும் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. சோமரத்தின ராஜபக்ஷ சிறையில் அடைக்கப்பட்ட ஆரம்ப காலகட்டத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணியான குமார் பொன்னம்பலம் போகம்பரை சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்சவை சந்தித்து அவரிடம் பல விடயங்களை கேட்டறிந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு குறித்த விடயத்தை கொண்டு சென்று அது தொடர்பான நகர்வுகள் மேற்கொள்ளப்படவிருந்த நிலையில் பொன்னம்பலம் சுட்டு கொல்லப்பட்டார். இது இவ்வாறு இருக்கையில் சோமரத்ன ராஜபக்சவின் உயிரை பாதுகாக்க வேண்டிய தேவை தற்பொழுது அனைத்து தரப்பினருக்கும் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் செம்மணியில் 135க்கு மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளியில் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரே ஒரு முக்கிய சாட்சியாக சோமரத்தின ராஜபக்ஷ மட்டுமே உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட சோமரத்தின ராஜபக்ஷவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் மனங்களில் அழியா இடம் பிடித்திருக்கின்ற செம்மணி மனித புதைகுழி வழக்கில் ஏற்கனவே குற்றவாளியாக சோமரத்தின ராஜபக்ஷ சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். ஏற்கனவே அவர் செம்மணி பகுதியில் சுமார் 600 உடல்கள் வரை புதைக்கப்பட்டுள்ளதாக வாக்குமூலம் ஒன்று காணப்படுகிறது. அவரின் மனைவி செம்மணியில் சுமார் 300 பேரை தலையாட்டி மூலம் கொண்டு வரப்பட்டார்கள், கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாகவும் சிறையில் உள்ள தனது கணவர் கொல்வதற்கான உத்தரவுகளை பிறப்பித்த நபர்கள் தொடர்பில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரவுக்கு கடிதம் எழுதியதாக ஊடகங்களில் பார்த்தேன். எம்மை பொறுத்தவரையில் சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு குற்றவாளி. குற்றவாளி சில விடயங்களை கூறப்போவதாக அவரது மனைவி கூறுகிறார். ஆகவே அவர் என்ன கூறப்போகிறார் என்பதை அறிய வேண்டும். அவர் சிறையில் உள்ள நிலையில் அவருக்கு ஏதாவது உயிர் ஆபத்துகள் ஏற்படும், ஆனால் அதுக்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். மூதூரில் தன்னார்வ தொண்டு நிறுவன பணியாளர்கள் 17 நபர்கள் படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் 19 வருடங்கள் கடக்கின்ற நிலையில் இதனை நினைவு கூறும் முகமாக நேற்றைய தினம் திருகோணமலையில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது.
தொண்டு நிறுவனத்திலே பணிபுரிந்த இந்த தொண்டர்கள், அப்பாவி தொண்டர்கள் srilanka இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டு அதற்கான விசாரணைகள் நடத்தப்பட்டும் எந்த விதமான நீதி இன்று வரை கிடைக்கவில்லை என்பது மனவேதனையை தருகின்றது. அந்த மனவேதனையுடன் நாங்கள் இன்றைய தினம் 19 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இந்த 19வது ஆண்டு நினைவு தினத்தில் சரி, எமக்கான நியாயமான சட்ட ரீதியான நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்திக் கொள்கின்றோம்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளிலிருந்தும் புதிதாக 5 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடு தொகுதிகளில் 6 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. பூர்வாங்க அகழ்வு பணியின் 30வது நாளான இன்று புதிதாக சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் 5. இதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு சுத்தமிடப்பட்ட முழுமையான 6 எலும்பு தொகுதிகள் நிலத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே தெரிவித்ததின்படி கிரவுண்ட் பெனிட்ரேட்டட் ரேடா சிஸ்டம் பாவனை செய்யப்பட்டு நிலக்கீழ் காணப்படுகின்ற வித்தியாசமான சான்று பொருட்களினுடைய இருப்பு தொடர்பான பரிசோதனை இன்று காலை 10:05 முதல் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியினுடைய 20% பகுதி தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளது. இதேவேளை இந்த பரிசோதனை நிகழ்வு நாளை 5ஆம் திகதியும் தொடர்ச்சியாக நடைபெறும். ஏற்கனவே அறிவித்ததின்படி நாளை மாலை மதிய உணவிற்கு பின் 1:30 5 மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித எண்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள் இது ஒரு நீதிமன்ற நடபடி செயன்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் உறுதிப்படுத்தப்படும். ஸோ அந்த கால நேரத்தில் அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு முடியும்.
இன்றைய ஸ்கேன் பரிசோதனையில் வந்து ஏதாவது சந்தேகத்துக்கிடமாக ஏதாவது
ஸ்கேன் பரிசோதனையின் பொழுது அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகள் முழுமையாக ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நிபுணர்கள் வந்து குறிப்புகள் எடுத்திருக்கார்கள். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிப்பதற்கு இருக்கிறார்கள்.
சாட்சியம் வழங்கு.
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் சில சத்திய கடதாசிகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட சத்திய கடதாசிகள் தொடர்பான விடயங்களை சிஐடியினர் தற்பொழுது அந்த குடும்பங்களை தனித்தனியாக அழைத்து அவர்களுடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்து சில.
இலங்கையிலேயே நிலத்துக்கு கீழ்தான் உண்மைகள் பலவும் புதைக்கப்பட்டிருக்கின்றன என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணி மணிமே சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மனித புதைகுழி ஆய்வு நடைபெறுகிற இடத்திலே இந்த எலக்ட்ரானிக் கருவி பாவிக்கப்பட்டிருக்கிற ஸ்கேனர் கருவி என்று சொல்கிறார்கள். ரேடார் இயந்திரம் ஒன்று பாவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை பாவிப்பதன் மூலமாக நிலத்துக்கு அடியிலே ஏதாவது அசாதாரணமான விடயங்கள் காணப்பட்டால், அசைவுகள் இருந்தால் அது அதனை வெளிக்கொண்டு வரும் என்று சொல்கிறார்கள். அந்த தரவுகள் பெறப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். அந்த தரவுகளை இனிமேல் ஆராய்ந்து அது எப்படியானதாக இருக்கும் என்று அனுமானங்கள் செய்து இதிலே வேறு எந்த இடத்திலே மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது என்பதை அறிந்து அங்கே அந்தந்த இடங்களிலே அகழ்வுகளை செய்வார்கள். பொதுமக்களுக்கு குற்றப்புலனாய்வுத்துறை, போலீசாருடைய குற்றப்புலனாய்வுத்துறை மூலமாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கண்டெடுக்கப்பட்ட தடய பொருட்கள், வேறு தடய பொருட்கள் அவர்கள் வந்து பார்வையிடலாம். பார்வையிட்டு அதை அவர்களுக்கு தெரிந்தது, தங்களுடைய உறவினர்கள் யாராவது வைத்திருந்தது என்று ஏதாவது அடையாளம் காண முடியுமா என்று போலீஸ் குற்றப்புலனாய்வுத்துறை தங்களுடைய வேறான ஒரு விசாரணையை நடத்துகிறார்கள். இந்த மனித புதைகுழியிலே இப்பொழுது 130க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகளாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் கூடுதலாக 1, 2, 3, 4 என்று கூடுதலான எலும்புகள், மனித எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. இதனுடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் 99ஆம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ச உடைய நீதிமன்றத்திலே சொன்ன கூட்டின் பிரகாரம் முதலிலே 15 எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டது.
அதைத் தொடர்ந்து இப்போ தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதில் இருந்து இந்த அகழ்வு பணிகளிலே இன்னும் கூடுதலாக 100க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அது அந்த வேளையிலே சோமரத்ன ராஜபக்ச சொன்ன கருத்தோடு ஒத்துப்போகிறது. அவர் 300 தொடக்கம் 400 வரையான உடல்கள் புதைக்கப்பட்டது. அதிலே இராணுவ உயர் அதிகாரிகள், மிக உயர் அதிகாரிகள் அதிலே பங்காளர்களாக இருந்திருக்கிறார்கள், அந்த செயல்களில் ஈடுபட்டவர்கள் என்று நீதிமன்றத்திலே அப்பொழுது சொன்ன விடயம் 25 கால் நூற்றாண்டுக்கு மேலாக பிறகு இப்பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை வெளிப்படுகிறது. நான் பல தடவைகளிலே முன்னரே சொல்லியிருந்ததை போல உண்மை கண்டறியப்படுகிற பொறிமுறையை குறித்து நாங்கள் பேசுகிற போது இலங்கையிலே நிலத்துக்கு கீழே தான் இந்த உண்மைகள் பல புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மனித புதைகுழிகள் தோண்டப்படுகிற விடயம் உண்மை கண்டறியப்படுகிற செயற்முறையிலே மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செலுத்துகிறது. பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இது மூடி மறைக்கப்படுமா, அல்லது அப்பொழுது செம்மணியிலே செய்துவிட்டு கைவிட்டதைப் போல விடப்படுமா, மன்னாரிலே நடந்ததைப் போல இருக்குமா, அல்லது கொக்கு தொடுவாய் முடிந்ததைப் போல அதுக்கு பிறகு அதை பற்றி ஒரு கேள்வி இல்லாமல் போகும், அல்லது மாத்தளையிலே நடந்ததைப் போல கூட இருக்குமா என்று பலவிதமான சந்தேகங்கள், கேள்விகள் பலருக்கு இருக்கிறது. ஆகையினால்தான் இதனை ஒரு வெளிப்படைத்தன்மையோடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கிற அதே வேளையிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய வெவ்வேறு அணிகள், அது போலீஸாக இருக்கலாம் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அலுவலகமாக இருக்கலாம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிறப்புரிமை ரத்து சட்டமூலத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகும் மொட்டு கட்சி. நாட்டின் பாதுகாப்புக்கு ஆயுதப்படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு. சபாநாயகர் மன்றில் சமர்ப்பிப்பு. பாகனை உதைத்த ஜானை சுழட்டியடித்த காட்சி. பெரகரவில் திடீரென குழப்பம், தலைதெறிக்க ஓடிய மக்கள். சோமரத்தின ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அனுர அரசின் ஆட்சிக்கு ஆகப்பெரும் கறை, தென்னிந்திய இயக்குனர் கௌதமன் தெரிவிப்பு. கொலை குற்றவாளி சோமரத்தினவுக்கு உயிர் ஆபத்து ஏற்பட்டால் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி. திருகோணமலையில் தன்னார்வ தொண்டர் நிறுவன ஊழியர்கள் படுகொலை நினைவேந்தல். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் புதிதாக 5 எலும்பு கூடுகள் மீட்பு. இலங்கையிலேயே நிலத்துக்கு கீழ்தான் உண்மைகள் பலவும் புதைக்கப்பட்டிருக்கின்றன, எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டு. இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.